சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை போக்குவரத்து அமைச்சர் கூறிய மகிழ்ச்சி செய்தி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கட்டணமில்லா பேருந்து பயண அட்டைகள் பெற அக்டோபர் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து போக்குவரத்து அமைச்சர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், முதலமைச்சர் ஸ்டாலின் ஆணையின்படி tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களில் மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள், அறிவுசார் திறன் குறைபாடு உள்ளவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழறிஞர்கள் மற்றும் அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் உள்ளிட்ட பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் கட்டணமில்லா பேருந்து பயண அட்டைகளை இணையதளம் வாயிலாக பெற்றிடும் வகையில் 7/9/2023 முதல் முதற்கட்டமாக சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்தில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதன்படி மாநிலம் முழுவதும் உள்ள பயனாளிகள் அனைவரும் கட்டணமில்லா பேருந்து பயண அட்டைகளை இணையதளம் வழியாக உடனுக்குடன் பெறுகின்ற வசதியினை அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் நடைமுறைப்படுத்த தேவையான மென்பொருள் உருவாக்கம் உள்ளிட்ட பணிகள் tamilnadu மின் ஆளுமை முகமை, அதாவது TNEGA வழியாக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையுடன் இணைந்து இறுதிப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை முழுமையாக செயல்படுத்த போதிய கால அவகாசம் தேவைப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே பயனாளிகள் பயன்படுத்தி வரும் 30/9/2025 வரை செல்லத்தக்க கட்டணமில்லா பேருந்து பயண அட்டைகளை 31/10/2025 வரை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டித்து பயணிகள் சிரமமின்றி பயணம் செய்யலாம் என போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மேலும் பயனாளிகள் இத்திட்டத்தின் வாயிலாக எவ்வித சிரமமின்றி தங்களது இருப்பிடத்திற்கு அருகாமையில் உள்ள அரசு இ-சேவை மையம் அல்லது www.tnesevai.tn.gov.in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து கட்டணமில்லா பேருந்து பயண அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மாநகர் போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு 2025 முதல் 2026 நிதியாண்டில் இணையதளம் வாயிலாக பேருந்து பயண அட்டையை புதுப்பிக்க ஏதுவாகவும் இவ்வசதியினை தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள பயனாளிகளும் பயன்பெறும் வழியில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களுக்கும், அதாவது விழுப்புரம், சேலம், கோயம்புத்தூர், கும்பகோணம், மதுரை மற்றும் திருநெல்வேலி விரிவுபடுத்த ஏதுவாகவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.